Hello everyone, welcome to All About English. Last வீடியோவில் வியூவர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் ஒவ்வொரு சென்டென்ஸாக ட்ரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபுல் ஸ்டோரியவும் வந்து காட்டுங்க அப்படின்னு. ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு இந்த ஃபுல் ஸ்டோரியவும் தமிழில் ரீட் பண்ணிடுறேன். அடர்ந்த காட்டில் குரங்குகளின் கூட்டம் ஒன்று வசித்து வந்தது. அந்த குரங்குகளின் ராஜா மிகவும் புத்திசாலியாகும். ஒரு நாள் அது தனது கூட்டத்தினரை வரவழைத்து பேசியது. எனது அன்புக்குரிய குரங்குகளே, இந்த அழகான காட்டில் குடியிருப்பதற்கு நாம் அதிர்ஷ்டசாலிகள்தான். ஆனால் எச்சரிக்கையாக இருங்கள். இந்த மரங்களும் செடிகளும் பசுமையாகவும் செழிப்பாகவும் இருக்கலாம். ஆனால் அவை விஷத்தன்மை கொண்ட பழங்களை கொண்டிருக்கின்றன. இந்த குளங்கள் தெளிவான நீரை கொண்டிருக்கலாம். ஆனால் அங்கே ஒரு பேய் குடியிருக்கிறது. எனவே என்னிடம் முதலில் கேட்காமல் எதையும் சாப்பிடாதீர்கள் அல்லது எதையும் அருந்தாதீர்கள் என்றது. அடுத்த நாள் அவற்றில் ஒரு குரங்குக்கு தாகம் எடுத்தது. அதற்கு ராஜா கூறியது ஞாபகத்திற்கு வந்தது. எனவே ராஜாவிடம் பேச விரும்பியது. கவலைப்படாதே, நான் அந்த குளம் பாதுகாப்பானதுதானா என்று சோதனை செய்து பார்க்கிறேன் என அந்த ராஜா கூறியது. அது அந்த குளத்தை நெருங்கிய பொழுது பெரிய காலடி தடங்கள் உள்ளே இறங்கிச் செல்வதையும் ஆனால் அவை வெளியே வராமல் இருப்பதை கவனித்தது. எனவே பேய் அங்கேதான் ஒளிந்து கொண்டிருப்பதாக அந்த ராஜா முடிவு செய்து கொண்டது. குரங்குகள் அனைத்தும் அழத் தொடங்கின. இனி எவ்வாறு தண்ணீர் குடிப்பது என கவலைப்பட்டன. அவர்களை சமாதானம் செய்து பேயை எதிர்கொள்ளச் சென்றான். அந்த பேய் சிரித்தது. நீங்கள் ஒரு பெரிய சிக்கலில் இருக்கிறீர்கள் குரங்குராஜா. உங்கள் குரங்குகள் தண்ணீர் அருந்துவதற்காக இந்த குளத்திற்கு வந்தால் நான் அவர்களை சாப்பிட்டு விடுவேன். அவர்கள் இங்கே வராவிட்டால் அவர்கள் தண்ணீர் குடிக்க முடியாமல் தாகத்தினாலேயே இறந்து விடுவார்கள் என்றது. நான் கட்டாயம் ஒரு தீர்வை கண்டுபிடிக்க வேண்டும் என ராஜா நினைத்தது. குரங்கு ராஜா தனது குரங்குகளிடம் மூங்கில் துண்டுகளை சேகரித்து வரும் அந்த மூங்கில் குச்சிகளை ஒன்றாக சேர்த்து ஒரு பெரிய மூங்கில் குழாயாக மாற்றி அதை கொண்டு குளத்தில் இருந்த நீரை உறிஞ்சியது. குரங்குகள் தங்களுக்கு வேண்டிய அளவுக்கு நீரை அருந்தின. குரங்கு ராஜாவை அனைத்து குரங்குகளும் குரங்கு ராஜாவால் பேய் ஏமாற்றப்பட்டு விட்டது. ஒருபொழுதும் மனதை தளரவிடக்கூடாது. இந்த புத்திசாலித்தனமான குரங்கு ராஜா போன்று பொறுமையாக இருக்க வேண்டும். ஓகே, இப்போ சென்டென்ஸ் பை சென்டென்ஸ் டிரான்ஸ்லேட் பண்ணலாம். ஒரு அடர்ந்த காட்டில் குரங்குகளின் கூட்டம் ஒன்று வசித்து வந்தது. இது எப்படி எழுதலாம்? In a dense jungle there lived a gang of monkeys அப்படின்னு எழுதலாம். இல்லைனா lived a gang of, gang ஆஃப்னா குரங்கு கூட்டம், ஆஃப்னா குரங்கு, கேங் ஆஃப் மங்கீஸ்னா குரங்குகளின் கூட்டம், கேங்னா கூட்டம், கேங் ஆஃப் மங்கீஸ்னா குரங்குகளின் கூட்டம். வசித்து வந்ததுக்கு lived. In a dense jungle lived a gang of monkeys. அந்த குரங்குகளின் ராஜா மிகவும் புத்திசாலி ஆகும். குரங்குகளின் ராஜா, the king of the monkeys.
Very wise. புத்திசாலிக்கு என்னது? Wise. The king of the monkeys was very wise. ஒரு நாள் அது தனது கூட்டத்தினரை வரவழைத்து பேசியது. ஒன் டே அது இட் தனது கூட்டத்தினரை வரவழைத்து, it summoned, சம்மண்டுனா கூப்பிட்டு வரவழைக்கிறது. It summoned its gang, கூட்டத்தினரை, அண்ட் பேசியது, அண்ட் ஸ்போக். என்ன பேசுது அப்படின்னு அடுத்து கொடுத்துருக்காங்க. எனது அன்புக்குரிய குரங்குகளே, my beloved monkeys, அன்புக்குரியனா beloved, my beloved monkeys, இந்த அழகான காட்டில் குடியிருப்பதற்கு நாம் அதிர்ஷ்டசாலிகள் தான். We are fortunate. ஃபார்ச்சுனேட்னா அதிர்ஷ்டசாலிகள் அப்படிங்கிற மாதிரி. We are fortunate to live in this beautiful forest இல்லைன்னா ஜங்கிள். அது அந்த அழகான காட்டில் குடியிருப்பதற்கு நாம் அதிர்ஷ்டசாலிகள் தான். ஆனால் எச்சரிக்கையாக இருங்கள். அதுக்கு வந்து என்னது? பட் பி கேர்ஃபுல் அப்படின்னு சொல்லலாம், இல்லைனா பிவேர்னு சொல்லலாம். பிவேர்னா என்ன அர்த்தம்? எச்சரிக்கையாக இருங்கள், ஜாக்கிரதையாக இருங்க அப்படிங்கிறது. But beware. One day it summoned its gang and spoke, My beloved monkeys, we are fortunate to live in this beautiful forest, but beware. இந்த மரங்களும் செடிகளும் பசுமையாகவும் செழிப்பாகவும் இருக்கலாம். These trees and plants, இந்த மரங்களும் செடிகளும் பசுமையாகவும் செழிப்பாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறது. இருக்கலாம்க்கு வந்து maybe. These plants, trees and plants maybe. இல்லைன்னா பசுமைனா க்ரீன், க்ரீன் அண்ட் செழிப்பாகவும்க்கு வந்து லஷ். These ஆனால் அவை, பட் they விஷத்தன்மை கொண்ட பழங்களை கொண்டிருக்கின்றன. But they have poisonous fruits. இல்லைனா they contain. These trees and plants may be green and lush, but they contain poisonous fruits. இல்லைனா they have poisonous fruits. இந்த குளங்கள் தெளிவான நீரை கொண்டிருக்கலாம், ஆனால் அங்கே ஒரு பேய் இருக்கிறது. May have clear water, ஆனால் அங்கே ஒரு பேய் இருக்கிறது. But there is a ghost living in it. அதாவது அந்த குளத்துல வந்து ஒரு பேய் இருக்குது அப்படின்னு சொல்லுது. This pond may have clear water, but there is a ghost living in it. எனவே என்னிடம் முதலில் கேட்காமல் எதையும் சாப்பிடாதீர்கள் அல்லது எதையும் அருந்தாதீர்கள் என்றது. So don't eat or drink anything without, என்னிடம் கேட்காமல்னு சொல்லுதுல்ல, அதனால் without asking me first, முதலில் அப்படிங்கிறனால ஃபர்ஸ்ட். அடுத்த நாள் அவற்றில் ஒரு குரங்குக்கு தாகம் எடுத்தது. நெக்ஸ்ட் டே, அடுத்த நாள் அவற்றில் ஒரு குரங்குக்கு அப்படின்னா ஒன் ஆஃப் the monkeys. இந்த மாதிரி ஒன் ஆஃப் the அவற்றில் ஒரு அப்படின்னு வரும்போது இங்கே வந்து மங்கின்னு சிங்குலரில் எழுதக்கூடாது. எப்பயுமே ஒன் ஆஃப் தன் வந்தால் இங்கே ப்ளூரல் தான் வரணும். So one of the monkeys, அந்த மங்கிக்கு என்ன பண்ணுச்சு? தாகம் எடுத்தது. One of the monkeys was thirsty. அதுக்கு தாகம் எடுத்தது. அப்போ அதற்கு ராஜா கூறியது ஞாபகம் வந்தது. Remembered what the king said. ராஜா கூறியது ஞாபகம் வந்தது. ராஜாவிடம் சென்று தனக்கு தாகம் எடுப்பதாக கூறியது. It said to the king, ராஜாட்ட என்ன சொல்லுது? That it was thirsty. அது ராஜாவிடம் சென்று தனக்கு தாகம் எடுப்பதாக கூறியது. It said to the king that it was thirsty. அதுக்கு வந்து ராஜா என்ன சொல்லுது? கவலைப்படாதே, நான் அந்த குளம் பாதுகாப்பானது தானா என்று சோதனை செய்து பார்க்கிறேன். கவலைப்படாதே, don't worry, I will, நான் சோதனை செய்து பார்க்கிறேன். I will check. என்ன சோதனை செய்து பார்க்குமா? அந்த குளம் வந்து பாதுகாப்பானதான்னு. If the pond is safe. Don't worry, I will check if the pond is safe, said the king. So ராஜா வந்து அந்த குரங்கிட்ட சொல்லுது, நான் போய் செக் பண்ணுறேன் அப்படின்ட்டு வருது. அப்போ ராஜா அந்த குளத்தை நெருங்கிய பொழுது பெரிய காலடி தடங்கள் உள்ளே இறங்கிச் செல்வதையும் ஆனால் அவள் வெளியே வராமல் இருப்பதையும் கவனித்தது. As the king approached the river அப்படின்னு எழுதலாம். Approached the pond. As the king approached the pond அப்படின்னு எழுதலாம். இல்லை as the king went near the pond.
As the king approached the pond, பெரிய காலடி தடங்கள் உள்ளே இறங்கிச் செல்வதை he saw large footprints going inside, உள்ளே இறங்கிச் செல்வதும் ஆனால் வெளியே வராமல் இருப்பதையும் கவனித்தது. அப்படின்னா அதான் he saw இல்லைன்னா he noticed large footprints going inside but not coming outside. As the king approached the pond, he saw or noticed large footprints going inside but not coming out. எனவே பேய் அங்கேதான் ஒளிந்து கொண்டிருப்பதாக அந்த ராஜா முடிவு செய்து கொண்டது. So the king decided that, இல்லைன்னா concluded that, முடிவு செய்ததுங்கிறதுக்குள்ள கிங் கன்க்ளூடட்னு எழுதலாம், டிசைடட்னு எழுதலாம். So the king concluded that the ghost is living inside the living இல்லைன்னா ஒளிந்து கொண்டிருப்பதுங்கிறதுனா the ghost is hiding in the pond. So the king concluded that the ghost is hiding in the pond. குரங்குகள் அனைத்தும் அழத் தொடங்கின. இனி எவ்வாறு தண்ணீர் குடிப்பது என கவலைப்பட்டன. The monkeys started to cry. அழத் தொடங்கின. Started to cry. இனி எவ்வாறு தண்ணீர் குடிப்பது என கவலைப்பட்டன. என்ன and worried, கவலைப்பட்டன, worried about how they would drink water. The monkey started to cry and worried about how they would drink water. ராஜா அவர்களை சமாதானம் செய்து பேயை எதிர்கொள்ள சென்றான். The king அவர்களை சமாதானம் செய்து, அப்புறம் the king consoled them, themனா அவர்களை, and பேயை எதிர்கொள்ள சென்றான் அப்படின்னா went to confront. Confrontனா எதிர்கொள்கிறது, அதாவது அதை போய் எதிர்த்து அதை நிற்கிறது. அது அந்த king consoled them and went to confront the ghost. சொன்னது, நீங்கள் ஒரு பெரிய சிக்கலில் இருக்கிறீர்கள் குரங்குராஜா. உங்கள் குரங்குகள் தண்ணீர் அருந்துவதற்காக இங்கே குளத்திற்கு வந்தால் நான் அவர்களை சாப்பிட்டு விடுவேன். இப்போ the ghost said, இந்த பேய் சொன்னது, நீங்கள் ஒரு பெரிய சிக்கலில் இருக்கிறீர்கள். அப்படின்னா you are in big trouble. நீங்கள் ஒரு பெரிய சிக்கலில் இருக்கிறீர்கள். குரங்கு ராஜா, மங்கி கிங். உங்கள் குரங்குகள் தண்ணீர் அருந்துவதற்காக அந்த குளத்திற்கு வந்தால் நான் அவர்களை சாப்பிட்டு விடுவேன். I will eat your monkeys. உங்கள் குரங்கு if they come to தண்ணீர் குடிப்பதற்கு வந்தால் அப்படின்னா if they come to drink water, they come to the pond to drink water. You are in big trouble, Monkey King. I will eat your monkeys if they come to the pond to drink water. அவர்கள் இங்கே வராவிட்டால் அவர்கள் தண்ணீர் கொடுக்க முடியாமல் தாகத்தினாலேயே இறந்து விடுவார்கள். அதுக்கு வந்து if they don't come here, இதெல்லாமே அந்த கோஸ்ட் சொல்லுது, அதோட continuation. If they don't come here, they will able to drink water and die of thirst. தாகத்தினாலே இறந்து விடுவார்கள்ங்கிறது they die of thirst. If they don't come here, they will not be able to drink water and die of thirst. நான் கட்டாயம் ஒரு தீர்வை கண்டுபிடிக்க வேண்டும் என ராஜா நினைத்தது. The king thought I should find, I must, கட்டாயம் அப்படிங்கிறதுனால I must find a solution. குரங்குராஜா தனது குரங்குகளிடம் மூங்கில் துண்டுகளை சேகரித்து வருமாறு கூறியது. The king asked his monkeys, தனது குரங்குகளிடம், his monkeys to collect, சேகரிக்க வந்து collect, மூங்கில் துண்டுகளை, pieces of bamboo.
So அந்த சென்டென்ஸ் எப்படி வருது? The king thought I must find a solution. The king asked his monkeys to collect pieces of bamboo. குளத்தில் இருந்த நீரை உரிய அந்த மூங்கில் குச்சிகளை ஒன்றாக சேர்த்து ஒரு பெரிய மூங்கில் குழாய் செய்தது. The water from the pond ஒரு பெரிய மூங்கில் குழாய் செய்தது. It made a big pipe by joining together the bamboo sticks. குழாய் மூலம் குரங்குகள் தங்களுக்கு வேண்டிய அளவுக்கு நீரை அருந்தின. இப்போ தங்களுக்கு வேண்டிய அளவுக்கு நீரை அருந்தின அப்படிங்கிறதுக்கு the monkeys drank as much water as they needed, தங்களுக்கு தேவையான அப்படிங்கிறதுக்கு. With the அந்த பெரிய குழாய், with that large pipe. குரங்கு ராஜாவை அனைத்து குரங்குகளும் பாராட்டின. குரங்கு ராஜாவால் பேய் ஏமாற்றப்பட்டது. The monkeys appreciated, பாராட்டின, appreciated the king, அதாவது monkey king. குரங்கு ராஜாவால் பேய் ஏமாற்றப்பட்டு விட்டது. இதில் வந்து பாசிவ் வாய்ஸில் இருக்குது. இப்போ குரங்கு ராஜா பேயை ஏமாற்றியது அப்படின்னா அது ஆக்டிவ் வாய்ஸ். குரங்கு ராஜாவால் பேய் ஏமாற்றப்பட்டு விட்டது அப்படிங்கிறது வந்து passive voice. So the ghost was ஏமாற்றப்பட்டு விட்டது. அப்போ the ghost was tricked, ஏமாற்றப்பட்டு விட்டதுங்க, tricked by the monkey king. All the monkeys appreciated the monkey king. The ghost was tricked by the monkey king. ஒருபொழுதும் மனதை தளர விட்டுவிடக்கூடாது. இந்த புத்திசாலித்தனமான குரங்கு ராஜா போன்று பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு சென்டென்சஸ்க்கான டிரான்ஸ்லேஷனை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.